ஏன்னா இப்போ அன்னதானம் திருவண்ணாமலையில் எந்நேரமும் போட்டுட்ருக்காங்க 3 வேளையும். அதனால் முடிந்தவரை இந்த நேரத்தில் உணவு, ஏன்னா நம்மளுக்கு சந்திரன் தான் 2ஆம் அதிபதி என்பதால் அந்த திருவண்ணாமலைக்கு அந்த அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்மளுக்கு கொடுக்க கொடுக்க நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட நம் தலைமுறையில் செய்த வந்த பாவங்கள் எல்லாமே இந்த மார்கழி மாதம் விட்டு ஒழிஞ்சிடும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் அனைத்து வரும் சிவனடியார்களும் பெருமாக்களும் முக்கியமாக மக்களும் பொதுமக்களும் எல்லாரும் இறைவனை துதிக்க போவாங்க. அன்றைய தினம் நம்மளால் முடிஞ்ச உதவி அந்த உணவு சார்ந்த விஷயத்துக்கு பங்களிக்கும் பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் திருப்பி உன்னதமான இடத்துக்கு எடுத்து செல்வார். இந்த மாதம் முடிவு பெற்றவனே தை மாதம் விடிவு கொடுத்துரும். அதனால் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாகும். உழைப்பு அதிகமாக தருகின்ற மாதமாகும். இது வரைக்கும் இல்லைங்க, எனக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளமே இல்லை, எனக்குன்னு ஒரு நல்ல ஒரு பகுத்தறிவு இல்லை, ஒரு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு ஜாக்பாட் கிடைச்ச மாதிரி ஒரு ஒரு வருமானம், வெளியூர்லேருந்து வெளியே வருமானம்னு, அது மாதிரி வெளியூர் வேலை வாய்ப்புலையோ வெளியூர்லேருந்து மிதுன ராசிக்கு இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? புதுமை தருகின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். இந்த மாதத்தில் நிறைய புதுமையான விஷயங்கள் நடக்க போகிறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். நேரத்தில் ஒன்று, இந்த மார்கழி என்று சொன்னாலே சூரியனுடைய நிலைப்பாடு. இதுக்கு முன்னே 6ஆம் இடத்துல இருந்தார் சூரிய பகவான். அவர் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிக்கு 7ஆம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடத்துல அமர்கின்ற மாதம் தான் இந்த மாதத்தில் 30 தேதி அங்கே தான் இருப்பார். சூரியன் எங்கே இருக்கிறாரோ அது வெற்றி ஸ்தானம் என்று கூட சொல்லுவேன். மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலே வெற்றி ஸ்தானம் என்பது நம்மளுக்கு இல்லாமல் போயிருக்கும். போன மாதம்லாம் வரவு என்பது குறைவாக தான் காணப்பட்டிருக்கும், நான் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் இந்த மாதம் வரவு சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதம் என்று, ஐயா வெற்றி பயணம் என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் நீங்கள் செய்கின்ற வேலையில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வெளியே போனாவே வெற்றி கிடைக்கும். வெளியூர் சென்றாலே வேலைவாய்ப்புகள் சார்ந்த விஷயத்துக்கு நல்ல ஒரு மதிப்பீடு தருகின்ற அமைப்புகள் தேரப்போகுது. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் என்று கூட சொல்லலாம் இந்த மாதம். இந்த மாதம் 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடியதில் ஏற்கனவே செவ்வாய் பகவான் வீட்டிருக்காரு, அதனுடன் சூரிய பகவானும் வராரு. மார்கழி 7ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவானும் 7ஆம் இடத்துல வருவதும், மங்களகாரகன் ஏற்கனவே இருக்கிறதும், 10ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய ஒரு 7ஆம் இடத்தில் அமர்ந்திருந்து குருவும் நம்ம ராசிக்கீழே விழுந்துவார். ஏற்கனவே 2ஆம் இடத்துல போயிருந்த குரு பகவான் அதிசாரம் பெற்றிருந்தவர் மக்கர நிவர்த்தி அடையக்கூடிய காலத்தில் இனி மேன்மை தருகின்ற அமைப்பு ஒவ்வொரு நாட்களும் நம்மளுக்கு நல்ல முன்னேற்றம் என்று சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதத்துலேருந்து ஏற்கனவே மிதுன ராசிக்காரங்க பட்டிருந்த வேதனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி வந்துடுவாங்க. எல்லாருக்கும் ஜென்ம குரு என்பது கண்டிப்பாக தண்டனை, ஜீவன கர்மாவை கொடுக்கும். 2-3 பேர் வந்து ஜீவன கர்மா கொடுக்கும். சனி பகவான் வந்தாலும் ஜீவன கர்மாவை கிடைக்கும், ராகு பகவான் வந்தாலும் ஜீவன கர்மா கொடுக்கும், குரு பகவான் வந்தாலும் ஜீவன கர்மாவை கொடுப்பார், கேது பகவான் வந்தாலும் கர்மாவை கொடுக்கும். இந்த 4 பேரும் ஜீவன கர்மா கொடுப்பதில் முன்மை பெற்றவர்கள். என்னென்னா நம்மளுக்கு என்னென்ன பெறணுமோ, நாம் என்னென்ன சேவைகள் செய்ய வேண்டும், நாம் யார் யாருக்கு தண்டத்தை கொடுக்கணும், தண்டனை நாம் எவ்வாறு வழங்கணும், தண்டனை நாம் எவ்வாறு பெறணும், இதெல்லாம் வந்து ஜீவன கர்மா. நாம் என்னென்ன இந்த பிரபஞ்சத்தில் அனுபவிக்கணுமோ அதை அனைத்தையும் அனுபவிக்கின்ற தன்மை கொடுப்பது தான் ஜீவன கர்மா. நம்மளை நானே செஞ்சுட்டேன், நானே பார்த்துட்டேன்னு சொல்கிறோமில்ல, அதெல்லாம் இங்கே கிடையாது.
இங்கே எதுவுமே நடக்காது சுவாமி. கிரகங்கள் வலிமை பெற்று ஒவ்வொரு இடத்துலையும் அதிகாரப்பூர்வமாக அமர்ந்திருக்குது. அதிகாரப்பூர்வமாக அமர்ந்திருக்குது முக்கியமாக. ஏன்னா குரு பகவான் அடுத்த காலத்துக்கு நம்மளுக்கு உச்சத்துக்கு வர்றதுக்கான காலம் 2ஆம் இடத்துக்கு. சனி பகவான் இன்னும் 2.5 வருஷம் கழித்து நீச்சகதிக்கு வரப்போகிறார். ராகு பகவான் இந்த ராசிக்கு நேரடியாக 8ஆம் இடத்துக்கு வருவதும் 2ஆம் இடத்துல கேது பகவான் வர்றதும் இதெல்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போது மிதுன ராசிக்காரங்க. மறைமுகமான விஷயங்கள் எவ்வளவு இருந்ததோ, மறைமுகத்தன்மையெல்லாம் எவ்வளவு இருந்ததோ அதெல்லாம் மாறுகின்ற அமைப்பெல்லாம் கொடுக்க போகுது. இந்த மார்கழியில் சனி பகவானுடைய மாற்றங்கள் நிறைய நல்லது நடக்கிறதுக்கும், கோபதாபம் என்று சொல்கிற போல நம்ம இந்த நேரத்தில் கோபதாபத்தை குறைத்து கொள்ளக்கூடிய மாதம் என்று கூட சொல்லலாம். இறைவனை வணங்கறது, 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி பாதம், வெளியூர் பயணங்கள், வருமானம் தருகின்ற அமைப்புகள், புதிய புதிய நட்புகள் வந்து சேர்றது, இந்த மாதிரி நட்பு கரங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள்லாம் மார்கழி 10 தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலைத்தன்மையாகட்டும், உங்களுடைய வருமானமாகட்டும், பொருளாதார வீழ்ச்சியில் இருந்தவங்களையாகட்டும் எல்லாத்தையும் சரி செய்யறதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். இந்த மார்கழி மாதம் 10 தேதி வரைக்கும் தான் சாமி கொஞ்சம் கொடுக்கல் முன்னும் பின்னமாக இருக்கும். அதுக்கப்புறம் 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நிலைகள் மாறும். வெளியூர் பயணத்தால் அதிகரிக்கும். வெளியூர் பயணத்தால் நல்ல விதமான வருமானத்தை தருகின்ற அமைப்புகள்லாம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, வாகனங்களை வண்டி ஓட்டணுங்களுக்கு, இவங்க டிரைவர்ஸு இவங்களுக்கெல்லாம், ஏன்னா 2ஆம் அதிபதி சந்திரன் என்பதால் டிரைவர் நிறைய பேர் இருப்பாங்க மிதுன ராசிக்காரங்க. இல்லை டிரான்ஸ்போர்ட் வச்சுருப்பாங்க, இல்லை கம்யூனிகேஷன் தருகின்ற மெடிக்கல், இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வச்சுட்ருக்காங்க பாருங்கள். ஓட்டல் திறக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், புதுசாக ஒரு அமைப்பை திறக்கிறது, உணவு விடுதி உருவாக்குறது, அன்னதானத்தை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எடுத்து செய்யறதுக்கான காலமெல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையப்போகுது. வருமானம் கண்டிப்பாக உண்டு, வேலை வாய்ப்பு என்பது உண்டு, உழைப்பு என்பது உண்டு, உடல் சார்ந்த பிணிகள் என்பது சின்ன சின்னதாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் பார்க்கறதால உடல் சோர்வு என்பது கண்டிப்பாக இருக்கும். அயர்ந்து தூங்குறா போல இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் 9, 10 மணி வரைக்கும், 12 மணி வரைக்கும் நம்ம வேலையில் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். வெளியூர் பயணம் என்பது கண்டிப்பாக மாதம் முழுவதும் காணப்படும் ஐயா. இந்த மாதம் முழுவதும் வெளியூர் பயணம் போக்குவரத்துக்கு இருக்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலையெல்லாம் காணப்படும். பிரபஞ்சம் நம்மளுக்கு என்ன கொடுக்குதோ அதை திருப்பி நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான காலம். நாம் என்ன தவறான விஷயத்தை செஞ்சால் அதை திருப்பி தருமோ, அதாவது விதை போட்டால் நெல் போட்டால் நெல் முளைக்கும் என்று சொல்வார்கள் அல்லவா, சொல் போட்டால் சொல் முளைக்கும் என்று சொல்கிறார் போல நாம் வினையை என்ன விதைக்கிறோமோ அதை நாம் திருப்பி தர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ அன்னதானம் திருவண்ணாமலையில் எந்நேரமும் போட்டுட்ருக்காங்க 3 வேளையும். அதனால் முடிந்தவரை இந்த நேரத்தில் உணவு, ஏன்னா நம்மளுக்கு சந்திரன் தான் 2ஆம் அதிபதி என்பதால் அந்த திருவண்ணாமலைக்கு உண்ணா அந்த அன்னதானத்துக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்மளுக்கு கொடுக்க கொடுக்க நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட நம் தலைமுறையில் செய்த வந்த பாவங்கள் எல்லாமே இந்த மார்கழி மாதம் விட்டு ஒழிஞ்சிடும். ஏன்னா இந்த மார்கழி மாதம் அனைத்து வரும் சிவனடியார்களும் பெருமாக்களும் முக்கியமாக மக்களும் பொதுமக்களும் எல்லாரும் இறைவனை துதிக்க போவாங்க. அன்றைய தினம் நம்மளால் முடிஞ்ச உதவி அந்த உணவு சார்ந்த விஷயத்துக்கு பங்களிக்கும் பொழுதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் திருப்பி உன்னதமான இடத்துக்கு எடுத்து செல்வார். இந்த மாதம் முடிவு பெற்றவனே தை மாதம் விடிவு கொடுத்துரும். அதனால் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேலை வாய்ப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாகும். உழைப்பு அதிகமாக தருகின்ற மாதமாகும். இது வரைக்கும் இல்லைங்க, எனக்கு ஒரு நல்ல ஒரு அடையாளமே இல்லை, எனக்குன்னு ஒரு நல்ல ஒரு பகுத்தறிவு இல்லை, ஒரு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் ஒரு 10ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு திடீர்னு பார்த்தா ஒரு ஜாக்பாட் கிடைச்ச மாதிரி ஒரு ஒரு வருமானம், வெளியூர்லேருந்து வெளியே வருமானம்னு அது மாதிரி வெளியூர் வேலை வாய்ப்புலையோ வெளியூர்லேருந்து வருமானம் வருகின்றார் போல் நம்மளுக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைக்கிறது. இந்த காதல் பிரிஞ்சு வாழறவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய தன்மை. காதலில் பிரிஞ்சவங்க, கணவன் மனைவி உறவில் பிரிஞ்சவங்கெல்லாம் இந்த நேரத்தில் ஒன்று சேர்ந்து வாழ்கின்ற அமைப்பெல்லாம் கொடுக்க போகிறார் இறைவன். தானாக சேர்த்துவான், தானாக சேர்த்து அமைக்கின்ற அமைப்பெல்லாம் ஏற்பட போது தொட்டதெல்லாம் துலங்கும். முக்கியமாக ஒரு வேலை எடுத்தால் செய்யணும், அதில் வெற்றி பெறணும். அந்த வெற்றியெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும் ஐயா. ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை நிதானத்தை கடைபிடித்து கொள்ளுங்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது உண்டு, உன்னதமான வாழ்க்கை என்பது உண்டு. திருமணத்தை பற்றி பேசாதவங்களாம் இனிமேல் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மார்கழி மாதமே இதை பற்றி பேசலாம், அதை பற்றி பேசலாம். பீடை மாதம் என்பதில்லை. நாம் இந்த நேரத்தில் பேசுவதற்கு தடை என்பது இல்லை. ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் ஒவ்வொரு நாளும் ஆராய்ச்சி எடுத்தாதான் அடுத்த மாத கட்டத்துக்கே போவோம். மார்கழியில் இறைவனை நினைக்கின்ற மாதமாக தான் கொடுத்துருக்கானே கண்டி இந்த பீடை கீடைன்னு சொல்லி நாமளை தான் தேவையில்லாத விஷயத்தை நாம் புகட்டி வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள். தவறான விஷயத்தை நாம் தேர்ந்தெடுக்காமல் இருப்பது இறை பற்றோட இறை நாமத்தோட இந்த நேரத்தில் செயல்படுத்தினாலே எல்லாமும் நமதாக மாறும். நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமாகும். குழந்தை பாக்கியம் சித்திக்க போது முக்கியமாக சந்ததியர் வளர்றதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இதன் மூலியமாக வாழ்க்கையில் பெரிய பெரிய ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் வரப்போகுது. இது வரைக்கும் கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்ப நலனுக்காக நான் உழைச்சி நம்ம முன்னுக்கு வர முடியல, தாயார் உடல்நலத்தில் சரியான முறை அக்கறையில் எப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ புதிய நட்புகளால் பெரிய மாற்றத்தெல்லாம் கொடுக்க போகுது. திடீர்னு வெளியூர் நட்புகளால் உங்களுக்கு ஆதாயத்தை பெறுகின்ற அமைப்பாக இந்த மார்கழி மாதம் மிதுன ராசிக்கு உண்டு. நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.